அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்து ஏழு வினைத்திட்பம். குறட்பா அறுநூற்று அறுபத்து நான்கு. தாம் மேற்கொண்ட வினையின் கண் உறுதியான பிடிப்பு உண்டாதல் வினைத்திட்பம் என்கின்றது வள்ளுவம். மன உறுதியுடன் தொழிலில் ஈடுபட்டால்தான் அதனை செம்மையுறச் செய்து முடிக்க முடியும் என்பது வள்ளுவ பார்வை. இந்த செயலை இவ்விதம் செய்து முடிப்பேன் என்று சொல்லுவோர் யாவரும் சொல்லியபடி செயலை முடிப்பார்களா என்கின்ற உளவியலை ஆய்கின்றது வினைத்திட்பம் அதிகாரத்தின் நான்காம் குறட்பா. சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சொற்பொருள்: சொல்லுதல் கூறுதல் யார்க்கும் எவருக்கும் எளிய எளிதானதாகும். அரியவாம் அரிதானது. சொல்லிய வண்ணம் சொன்னபடி செயல் செய்தல். கருப்பொருள்: ஒரு செயலை இவ்வாறு செய்யலாம் என்று சொல்லுதல் எல்லோருக்கும் எளிதானதாகும். சொல்லிய வகையில் செய்து முடித்தல் கடினமாகும். இந்த செயலை இவ்விதம் செய்து முடிக்கலாம் என்று சொல்லுவது எளிது. ஆனால் சொல்லியபடி செய்து முடிப்பதே அரிதானதாகும். இதனை இவ்வாறு திறனுடன் செய்ய வேண்டும் என்பது வாயால் கூறுதல் எவருக்கும் எளிதானதாகும். சொல்லிய வண்ணம் செய்து முடித்தல் அரிதாகும். சொல்லுவதோ எளிது, சொன்னபடி செய்வது அருமை. ஒருவர் தம்மை வினைத்திட்பம் உள்ளவர் போல் சொல்லிக் கொள்ளுதல் எல்லோருக்கும் மிக எளிதான செயல்தான். பிறர் மதிப்பை பெறுவதற்கும் அவர்தம் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கும் ஒருவர் தம் செயல் திறமையை பலவாறாக உயர்த்தி கூறலாம். ஆனால் சொல்லியது போல் அவர் செயலாற்றுவாரா என்பதுதான் ஐயத்துக்குரியது. செயல்திறம் மிக்கோர் வாய்ப்பந்தல் போட்டு தம்மை உயர்த்தி காட்டுவதில் மும்முரம் காட்டுவதில்லை. தம் செயலில் உறுதியுடையோரே செயல்பாட்டில் வெற்றி பெற இயலும். திடமான ஊக்கம் உள்ளவரே திட்டமிட்டபடி வெற்றிகரமாக செய்து முடிக்கும் திறன் பெற்றவர் என்பது வள்ளுவ நம்பிக்கை. எந்த செயலானாலும் திட்டமிட்டபடி செய்து விடுவேன், இவ்வாறு முடித்துக் கொடுப்பேன் என்று மிகைப்பட கூறுவது திட்டமில்லாதோருக்கு மிக கைவந்த கலையாகும். சொல்லியபடி நடைமுறைப்படுத்தி காட்டுவது வினைத்திட்பம் உடையோருக்கு மட்டுமே கைகூடும் திறமாகும்.
சொல்லுக்கும் செயலுக்கும் வலிமையில் வேறுபாடு காட்டுகின்றது குறள். செய்ய முடிந்ததையே சொல்லுவதும் சொல்லியபடியே செய்து முடித்தலும் வினைத்திட்பம் ஆகும். உரைத்தலினும் ஒழுகல் சிறந்தது. சொல்லுதல் எல்லோருக்கும் எளிது, சொன்னபடி செய்து முடிப்பது கடினமாகும். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம், சொல்லிய வண்ணம் செயல். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.